ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்கிறோம். சென்னையில் இருக்கக்கூடிய பெரிய பஸ் ஸ்டாண்ட் இது. சமீபத்தில் வந்து கட்டியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய லாங் ஏரியா போகிறவங்க எல்லாமே இந்த பஸ் ஸ்டாண்டு தான் பயன்படுத்துகிறாங்க. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, மதுரை இந்த மாதிரி தொலைதூர பயணிகள். இங்கே இருக்கக்கூடிய மதி அங்காடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஷாப் தான் அது. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மதியினாலே அது கவர்மெண்ட்டோடைய கடை. அது தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார மேம்பாட்டு இயக்கம் அவங்களுடைய கேர் ஆஃபில் வந்து மகளிர் சுய உதவி குழுவில் இருக்கவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கடை தான் இது. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா இயற்கை சம்மந்தமான தானிய வகைகள் இந்த மாதிரி தான் குறிப்பாக வைக்கணும். கம்பு, திணை, ராகி இந்த மாதிரியான பொருட்களில் செய்யக்கூடிய திங்ஸ் தான் விற்கணும். ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா டீ, காஃபி, பிரிஞ்சி ரைஸு, சிக்கன் பிரியாணி, டிஃபனு அப்படிங்கிற மாதிரி கூல்ட்ரிங்க்ஸும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப தவறு. ஸோ வந்து இதை கண்காணி.